ஸ்ட்ரைக் இனிமேல் வர சான்ஸ் இல்லை சார். இனிமேல் ஸ்ட்ரைக் வர சான்ஸ் இல்லை. No more strike. இது வந்து ஒன்லி டோக்கன் ஸ்ட்ரைக்கு. நான் அவங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம். அதுதான் நாங்கள் எடுத்த முடிவு. வேணான்னா வேணான்னு சொல்ல முடியல. இன்றைக்கி 50 படம் ஷூட்டிங் நடக்குது. 50 படத்தோட தயாரிப்பாளரும் Fefsi ஏங்க ஷூட்டிங் இல்லை, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் சொன்னோம், உங்கள் தயாரிப்பாளர்லாம் வாங்கன்னு கூப்பிட்றீங்க, உங்கள் சங்கத்தை நிர்வாகி வேண்டாங்கிறாங்க. நீங்கள் போய் உங்கள் சங்கத்தில் தானே கேட்கணும். ஒரே ஒரு தயாரிப்பாளர் கூட நீங்கள் வேணான்னு ஒரு தயாரிப்பாளர் சொல்லலை. அப்போ எல்லா தயாரிப்பாளரும் வேணுங்கிற நிலையில் இருக்கும்போது அதை முடிவெடுக்கிற அதிகாரம் தயாரிப்பு நிர்வாக சங்க நிர்வாகிகளுக்கு எங்கேருந்து வந்தது? அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொண்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும், சம்மேளனத்தில் இணைக்கப்பட்ட அனைத்து சங்கங்களின் அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்தியாவிலிருந்து கலந்து கொண்ட அனைத்து கூட்டமைப்பின் தலைவர்களுக்கும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று 14/5/2025 தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைமை அலுவலகத்தில் All India Film Employees Confederation IFEC தலைவர் திரு அசோக்குமார் துபே, ஐஃபெக் பொதுச் செயலாளர் திரு உன்னிகிருஷ்ணன், ஐஃபெக் பொருளாளர் திரு ரவீந்திரநாத், வெஸ்டர்ன் இந்தியா தலைவர் திரு பிரேந்திரநாத் திவாரி மற்றும் பொருளாளர் திரு கங்கேஸ்வர்லால் ஸ்ரீவத்சா, ஈஸ்டர்ன் இந்தியா ஃபெடரேஷன் தலைவர் சுரூப் பிஸ்வாஸ் மற்றும் கர்நாடகா ஃபெடரேஷன் தலைவர் திரு மகாபாலா மற்றும் பொதுச் செயலாளர் திரு சோம் சுந்தர்மூர்த்தி மற்றும் ஏபி ஃபெடரேஷன் பொதுச் செயலாளர் திரு அம்மிராஜ் மற்றும் தென்னிந்திய திரைப்பட சம்மேளன நிர்வாகிகள் தலைவர் rk selvamani, பொதுச் செயலாளர் திரு BN Swaminathan மற்றும் பொருளாளர் SP Senthilkumar ஆகிய அனைத்து நிர்வாகிகளும் மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து கூட்டமைப்பு நிர்வாகிகளும் கலந்து பேசி எடுத்த தீர்மானங்கள் 4 தீர்மானம் எடுத்திருக்கோம். அதை உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறோம். இந்தியாவில் உள்ள அனைத்து திரைப்படத்துறையைச் சேர்ந்த அனைத்து கூட்டமைப்புகளும் இணைந்து செயல்படும். எந்த ஒரு கூட்டமைப்பு எதிராக யார் ஈடுபட்டாலும் அகில இந்திய தொழிலாளர்கள் மாமன்றம் ஐஃபெக் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை. குறிப்பாக Fefsi தொழிலாளருக்கு எதிராக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தைச் சேர்ந்த சில நிர்வாகிகளின் முயற்சிக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு அந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பதில்லை எனவும் ஏகமனதாக தீர்மானம் செய்யப்பட்டது. Fefsi ஏற்கனவே தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சிகள் தயாரிப்பாளர் சங்கம் ஆகிய 4 திரைப்பட அமைப்புகளுடன் இணைந்து பணிபுரிந்து வந்தது. தற்போது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தைச் சேர்ந்த சில நிர்வாகிகள் இன்னொரு கூட்டமைப்புடன் இணைந்து பணிபுரிவோம், அவர்களுக்கு ஆதரவளிப்போம் என்று அறிவித்துள்ளபடியால் அவர்களுக்கு Fefsi மற்றும் ஐஃபெக்கில் இணைந்துள்ள அனைத்து கூட்டமைப்புகளும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஒத்துழைப்பதில்லை என ஏகமனதாக முடிவு செய்துள்ளது.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அந்த அறிவிப்பை வாபஸ் செய்தால் மட்டுமே அவர்களுக்கு ஒத்துழைப்பது என முடிவு செய்துள்ளது. எனவே இனி வழக்கம் போல தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, தமிழ் திரைப்பட நடைப்பு தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சிகள் தயாரிப்பாளர் சங்கம் ஆகிய 3 அமைப்புகளுடன் இணைந்து பணிபுரிவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்திய திரைப்படத்துறையில் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வரலாற்றின் முதன்முறையாக PF மற்றும் ESI போன்ற வசதிகளை கிடைக்கப்பெறச் செய்கின்ற ஃபெப்சியின் முயற்சிக்கு ஐஃபெக் மற்றும் இணைக்கப்பட்ட அனைத்து கூட்டமைப்புகளும் பாராட்டு தெரிவிக்கின்றது, அதற்கு ஆதரவளிக்கின்றது. இதற்கு தேவைப்படுகின்ற அனைத்து உதவிகளையும் இணைந்து செய்வோம் என்று ஐஃபெக் மற்றும் அனைத்து திரைப்பட கூட்டமைப்புகளும் ஏகமனமாக முடிவு செய்துள்ளது. இறுதியாக ஐஃபெக் மற்றும் இணைக்கப்பட்ட அனைத்து கூட்டமைப்புகளும் சார்பாக தமிழக அரசுக்கு திரைப்பட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்க நினைக்கின்ற சிலரின் முயற்சிக்கு தடை விதித்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் வழக்கம் போல fefsi தொழிலாளர்களும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் இணைந்து சுமூகமாக பயணிக்க வழிவகை செய்து தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சார், இன்றைக்கி வந்து இந்த 4 தீர்மானங்களும் நாங்கள் எடுத்திருக்கோம். நான் அதாவது fefsi மட்டும் இல்லாமல் இந்திய திரைப்படத்துறையில் உள்ள எல்லா ஃபெடரேஷனும், இந்தியாவில் வந்து மொத்தம் 6 ஃபெடரேஷன் இருக்குது. Kerala federation, Karnataka federation, Tamil Fefsi மற்றும் வந்து ஐஃபெக், Andhra federation, western India, eastern India, 6 federation இருக்குது. இவங்க எல்லாம் சேர்ந்து ஆல் இந்தியா ஃபெடரேஷன் ஒரு இதுதான் அதனோட பாடியாக தான் அந்த அம்ப்ரல்லாவுக்கு தான் இந்த 6 ஃபெடரேஷன் இயங்குது. இவங்க அனைவரும் இணைந்து இன்றைக்கி இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம்.
சார், இன்னைக்கு ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனா தயாரிப்பாளர் சங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, எல்லா இடமும் மேக்சிமம் ரஜினி சாருடைய ஜெயிலர் 2 பல இடங்கள்ல லெஜெண்ட் சரவணாவோட ஒரு படம் இதெல்லாம் நடந்துச்சு, தொழிலாளர்கள் வந்திருந்தாங்க, படப்பிடிப்பு நடந்துச்சு அப்படின்றாங்க.
அதான் பொய்யையே சொல்கிறதுங்கிற நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? நீங்கள் வந்து சம்மந்தப்ப இப்போ வந்து கோழிக்கோடில் ஷூட்டிங் நடக்குது, அங்கேருந்து எல்லா தொழிலாளரும் இங்கே வந்திருக்காங்க. இப்போ 3 மணிக்கு இங்கேருந்து அவங்க ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஊட்டியில் வந்து சமுத்திரகனி படம் ஷூட்டிங் நடக்குது, அவங்க படம் இப்போ எல்லா தொழிலாளரும் வந்தாங்க, இப்போ மதியம் ஒரு மணிக்கு கிளம்பிட்டாங்க. ஊட்டிலேருந்து காரில் வந்தாங்க எல்லோரும். அதுபோல் லெஜண்ட் மூவி சரவணா வந்து எல்லோரும் இப்போ வந்து நிறுத்திட்டு நைட்டு கேட்டாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து ஷூட்டிங் போகிறாங்க. வாகமல்ல வந்து விஜய் சேதுபதி ஷூட்டிங் கேட்டாங்க, இல்லை இன்றைக்கி ஒரு நாள் எல்லோரும் கலந்துக்கணும், நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி வந்து கலந்துக்கணும்னு சொன்னோம். ஒரு நாள் ஷூட்டிங் இருந்து ராமேஸ்வரத்தில் ஆதி செட்டி ஷூட்டிங் நடக்குது. இவங்க எல்லாருமே இன்றைக்கி நடக்கிற ஷூட்டிங் அவங்க தான் சொல்லணும். அதாவது வந்து நம்ம உண்மையாகவே நாங்கள் எந்த ஷூட்டிங் நிறுத்த வேண்டாம், சென்னையில் இருக்கிற ஷூட்டிங் மட்டும் நடத்தலாங்க முடிவு பண்ணோம். இது போல் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுற படத்தையே எங்களுக்கு எதிராக அவங்க கணக்கு காமிப்பாங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி வேண்டாம், நம்ம எல்லாம் ஒரு நாளும் அடையாள வேலை நிறுத்தமாக எல்லாம் இணைந்து செய்வோங்கிறது வந்து அவங்க தான் காரணம். எந்த தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டிருந்தால் அது காரணம் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்த சில நிர்வாகிகளே தானே தவிர fefsi எப்போதுமே வந்து வேலை நிறுத்தம் இந்த 10 வருஷத்தில் நாங்கள் வேலை நிறுத்தம் பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணதே இல்லை. தயாரிப்பாளர் சங்கம் தான் 2 முறை வேலை நிறுத்தம் அறிவித்தாங்க, அவங்களுக்கு இணைந்து பயணித்தோம். ஃபெப்சியாக வேலை நிறுத்தம்ங்கிறது இந்த அடையாள வேலை நிறுத்தம் வந்து இந்த 10 வருஷத்தை இதுதான் முதல் நாள், இதுவே இறுதி நாளாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எந்த ஆக்டரும் சப்போர்ட் பண்ணலையே சார். எல்லா ஷூட்டிங்குமே போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க, பாதி ஷூட்டிங் போகலன்னு சொல்றீங்க.
எதுக்கு?
எந்த ஆக்டர் ஆரு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ஒரு கால் ஃபார் பண்ணாங்களா? இல்ல ஏதாவது ஒரு இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லயோ ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம். இப்போ வாயை இப்படி க்ளோஸ் பண்ணிருக்காங்களே, என்ன காரணம்?
இல்ல, அவர் கேட்க வர்றது தயாரிப்பாளர் சங்கத்தை அந்த தயாரிப்பாளரே கூப்பிட்டு பேசிருக்கலாம்ல, சுமூகமா பேசுங்க அப்படின்ட்டு ஏன் அவங்க முயற்சி எடுக்க மாட்டாங்க அப்படின்றத அவர் கேட்கிறாரு.
கரெக்டு தான். நாங்களும் அந்த கேள்வியை பல முறை கேட்டிருக்கோம்.
அவங்கள தான் கேட்கணும்.
அவங்கள தான் கேட்கணும். முன்பு வந்து ராதாரவி இருக்கும்போதும், விஜயகாந்த் சார் இருக்கும்போதும், சரத்குமார் இருக்கும்போதும், நாசர் இருக்கும்போது கூட வந்து சில நேரங்களில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எல்லோரும் உட்காந்து பயணிச்சிருக்கோம். இப்போ ஏங்கிற கேள்வியை நீங்கள் தான் அவங்கள கேட்கணும். நாங்கள் 2 முறை கேட்டுட்டோம் அவங்கள.
இனிமே அப்போ இன்னையிலிருந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கூட அந்த டிபார்ட்மெண்ட் ஷூட்டிங் கிடையாது.
ஆமாம், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நாங்கள் வந்து கோஆப்ரேஷன் இல்லை.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்
அவங்க யார் வேணாலும் வச்சுக்கணும். அவங்க படத்தை நாங்கள் தடுக்கவும் மாட்டோம். அவங்க ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, எங்கள் படத்தை தடுக்கக்கூடாதுன்னு. அவங்க வந்து அவங்க படத்தை தடுக்கிறதும் இல்லை, அவங்களுக்கு நான் கோஆப்ரேஷன் கொடுக்கறதில்லன்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அவங்க வந்து ஏதோ தனியா சங்கம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7,000 8,000 பேர் சேர்த்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் நான் 7 கோடி பேர் இருக்காங்க சார். எவ்வளோ பேர் வேணால் அவங்க சேர்த்துக்கிட்டு, நாங்கள் வேணான்னு சொல்லல. நாங்கள் இருக்கிறது 20,000 பேர் இருக்கோம். நாங்கள் என்ன வேணும்னு நினச்சாங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், வேணான்னா நாங்கள் ஒர்க் பண்ணல.
சினிமா துறை
சரி, நீங்க இப்படி சொல்றீங்க, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க. அவங்க இருக்கு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கிறவங்க தயாரிப்பாளர் சங்கத்திலயும் இருக்கிறாங்க. அவங்க இங்க இருந்து படம் வேணாம்னு சொல்லும்போது இங்க மாறி வந்து இவங்க கிட்ட இருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்து இவங்க அங்க போயிடுறாங்க. அப்ப எப்படி அவங்க கிட்ட நீங்க கோஆபரேட் பண்றீங்க?
இனிமேல் அது மாதிரி பண்ணாங்கன்னா அது அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிவிடுவோம். இது வரைக்கும் வந்து என்ன சொல்லியிருக்கோம், வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் கொடுத்தாலும் லெட்டர் கொடுத்தாலும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்திருக்கோம். இப்போ வந்து ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அது மாதிரி டபுள் கேம் இனிமேல் பண்ணாங்கன்னா நான் அந்த சங்கத்துக்கு சொல்லிடுவோம். அது மாதிரி டபுள் கேம் பண்ண ப்ரொடியூசர் ஒன்று எழுதி அங்கே இருக்க சொல்லுங்கள், இல்லை உங்கள்கிட்ட இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிவிடுவோம். ஏன்னா ஒரே நாளில் முடிய போகிறது இல்லை இந்த வாழ்க்கை. தொடர்ந்து படம் பண்ணணும் இல்லையா? ஒரு தடவை ஏமாற்றலாம், தொடர்ந்து ஏமாற்ற முடியாது இல்லையா
இப்ப அதிக படம் போறது யார்கிட்ட சார்? நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல அதிக படம்.
சார்? சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. இப்போ என்னென்னா நீங்கள் சொன்ன நியூட்ரலாக இருக்காங்க இல்லையா, ஒரு 100 பேர் இதுலேயும் இருக்காங்க, அதுலேயும் இருக்காங்க. இப்போ நாங்கள் அன்றைக்கி கணக்கெடுக்கும் போது மொத்தம் 46 படங்களில் 35 படங்கள் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. 11 படம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்தாங்க. இந்த 35 படங்களை வந்து ரெண்டுத்துலேயும் இருக்கவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேர் அவங்களும் சேர்த்துப்பாங்க, இவங்களும் சேர்த்துப்பாங்க. அதனால் வந்து நம்ம இப்போ கணக்கெடுத்து சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து 60 to 70% நடக்கிறது அது ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, இப்போ தமிழ்நாட்டுல இருந்து நீங்க பெப்சி அனௌன்ஸ் பண்ணிச்சு. ஸோ இனி வேற மாநிலங்கள்ல போனாலும் இவங்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
நம்ம லெட்டர் இருந்தால்
சங்கத்துக்கு.
fefsi இல்லாமல் fefsi தொழிலாளர் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க.
தான் அவங்க அலோவே பண்ணுவாங்க. fefsi லெட்டர் இருந்தால் தான்.
ஓகே ஓகே, நீங்க லெட்டர் தரணும் அவங்களுக்கு.
ஆமாம், இப்போ எங்கள் தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, இந்த ப்ரொடியூசர்ஸுக்கே வந்து நாங்கள் அவங்க முதல்ல அவங்க எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்கணும்.
ஆமா.
நாங்கள் இந்த ஃபெப்சியோடு இணைந்து பயணிக்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இனி அவங்க எங்களுக்கு கொடுக்கணும். அந்த லெட்டரை நாங்கள் அவங்கள அனுப்பிச்சா மற்ற தொழிலாளர்கள் மற்ற இதிலும் ஒர்க் பண்ணுவாங்க.
சார், இயக்குனர் சங்கத்துல இருந்து சார் மட்டும்தான் வந்திருக்காங்க.
அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து முன்னணி இயக்குநர்கள் யாராவது போராட்டத்துக்கு வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஆக்டர் சங்கத்துல ஆக்டர் பெரிய ஆக்டர்ஸ்லாம் யாருமே வரல.
ஆக்டர் சங்கம் எங்ககிட்ட இல்லை சார். இங்கே வந்து நான்
இல்ல இல்ல சார், யாருமே சப்போர்ட்டா வரலாம்ல. ஏன் சப்போர்ட்டிங் வந்து வராம இல்ல, என்ன காரணம்?
அதுதான் நாங்கள் சொல்லிட்டு, அது நீங்கள் அவங்கள தானே கேட்கணும், அவங்கள தான் கேட்கணும்.
நான்
நாங்கள் சொல்லிட்டோம், அது ஏதாவது காரணம் இருக்கா, நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். எல்லா இயக்குனரும் இன்றைக்கி போராட்டத்தில் எல்லா இயக்குனரும் வந்தா
இயக்குநர்கள்லாம் வந்தாங்களே, வாசு வந்தார், நீ பார்க்கலையா?
இல்ல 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 முன்னணி நான் சீனியர் ஜூனியர் உள்ளவங்க யாருமே இந்த பிரச்சனையை
நீ அங்கே கவரேஜுக்கு வந்தியா இல்லையா?
பெரும்பாலும் ஜூனியர்ஸ் வந்து இதில் வருது எல்லோரும்.
ஜூனியர்ஸ் எல்லாம் ஃபோனில் பேசுனாங்க, பரவாயில்ல, அவங்கவுங்க வெளியூர் போயிட்டாங்க போதும்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்தால் போதும்னு சொன்னோம், ஒரு சங்கத்துலேருந்து ஒருத்தர் வந்தால் போதும்னு போதும். மற்றபடி இன்றைக்கி எல்லோரும் அவங்களாம் நம்ம இன்வைட் பண்ணல. எனக்கு மாலையை காலையில் முடிஞ்சிச்சு, இன்றைக்கி ஒரு சங்கத்துலேருந்து ஒருத்தர் வந்தால் போதும் அப்படின்னு.
வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல சார். இதெல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ ரெண்டு இதுக்கு கொஞ்சம் எப்படி பார்க்க போறீங்க?
நாங்கள் அதனால தான் இந்த பிரச்சனையை வந்து ஏறக்குறைய 45 நாளாக யார் கூடயும் பிரச்சனை இல்லாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அரசாங்கத்துக்கு 2 முறை கொடுத்தோம். இப்போ நேற்று தான் வந்து அரசாங்கத்துலேருந்து தகவல் வந்திருக்கு. இப்போது ஐஎன்பி மினிஸ்டர் இதுக்கு நேற்று கால்ஃபர் பண்ணாங்க. அவர் ஊட்டியில் இருக்கார், வந்த உடனே 2 பேரும் கூப்பிட்டு வச்சு பேச போகிறோம் அப்படின்னு, நீங்கள் ஊரில் இருக்கீங்களான்னு வந்து நேற்று தான் ஃபோன் கேட்டாங்க. அதனால் அரசுக்கும் நாங்கள் தகவல் கொடுத்துருக்கோம், நடிகர் சங்கத்துக்கும் வந்து வேண்டுகோள் கொடுத்துருக்கோம், சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகளுக்கும் வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். ஏதாவது பிரச்சனைனா பேசி செட்டில் பண்ண, இதுக்கு வந்து இன்னொரு இது தேவையில்லைன்னு சொல்லி சொன்னோம். அது அவங்க அதை யூகோவாக எடுத்துகிட்டு அவங்க ஒரு வேளை நமக்கு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்கன்னு அவங்க நினச்சிருக்கலாம். அதனால் இந்த முடிவு எடுத்துக்கலாம்.
ஸ்ட்ரைக் இந்த மாதிரி கூடிய நாட்களை இனிமே கண்டினியூ ஆகுமா?
ஸ்ட்ரைக் இனிமேல் வர சான்ஸ் இல்லை சார். இனிமேல் ஸ்ட்ரைக் வர சான்ஸ் இல்லை. No more strike. இது வந்து ஒன்லி டோக்கன் ஸ்ட்ரைக்கு. நான் அவங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம், அதுதான் நாங்கள் எடுத்த முடிவு.
சார், அவங்களோட கோரிக்கை ஒற்ற கோரிக்கை. ஏன் நாங்க வந்து தயாரிப்பாளர் சங்கம், பழமையான தயாரிப்பாளர் சங்கம், எங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போன அமைப்பு கிட்ட போய் நீங்க வந்து அக்ரிமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்றத நாங்க உங்ககிட்ட சொல்றோம். ஆனா இப்போ வந்து பிரச்சனை வேற மாதிரி இருக்கு. பெர்சன்டேஜ் ஆஃப் எம்ப்ளாயிஸோட சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி எல்லாம் இன்னைக்கு பேசுறோம். ஆனா அவங்களுடைய மன வருத்தம் அது ஒன்னா தானே இருக்கு. நீங்க வந்து தமிழ் திரைப்படத்தை பிரிஞ்சு போய் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திட்ட போனவங்க கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணாதீங்க, நாங்க தானே பழமையான சங்கம், எங்க கூட நீங்க பயணிங்க, நீங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணிருக்கலாம்.
நான்
ரெண்டு சங்கமா இருக்கிறத நீங்க அப்படி வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கடந்த 5 வருடமாக இதுக்கான முயற்சி நடந்துகிட்டே இருக்குது. 2 பேரும் சேர்ந்து உட்கார வச்சு சம்பள பேச்சுவார்த்தையிலேருந்து, கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தினதுலேருந்து, இப்போ வந்து மறுசீரமைப்பு பண்ணது, 2 பேரையும் வந்து உட்கார வச்சு பேசுனதுல வந்து ஃபெப்சியோட முயற்சி தான். வழக்கமாக இது மாதிரி தயாரிப்பாளர் பிரிஞ்சால் fefsi தான் அதில் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஊர் 2 போட்டால் கூத்தாடி கொண்டு வருஷங்கிற மாதிரி தயாரிப்பாளர் 2 போட்டால் எங்களுக்கு நல்லதை நினைப்போம். ஆனால் நாங்கள் கடந்த 5 வருடமாக 2 பேரையும் உட்கார வைக்க பல முறை போராடி 2 பேரும் ஒரு பெஞ்சில் உட்கார வச்சிருக்கோம். அவங்க இணைஞ்சிட்டு தான் எங்களுக்கு நல்லது, இண்டஸ்ட்ரிக்கு நல்லதுன்னு அவங்க சொல்லியிருக்கோம். அது அவங்களுக்கு இது பண்ணல. இப்போது முதல்ல சேம்பரோடு தான் கையெழுத்து போட்டோம். அப்புறம் ஏன் தமிழ் ப்ரொடியூசரோட கையெழுத்து போட்டோம்.
அப்போ வந்து இப்போவும் அவங்களோட நம்ம கையெழுத்து போடுறதுக்கு இது வந்து அவங்க சும்மா சொல்கிற குற்றச்சாட்டை தவிர, நிர்வாகி இப்போது வேணான்னா வேணான்னு சொல்ல முடியல. இன்றைக்கி 50 படம் ஷூட்டிங் நடக்குது, 50 படத்தோட தயாரிப்பாளரும் Fefsi ஏங்க ஷூட்டிங் இல்லை நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் சொன்னோம், உங்கள் தயாரிப்பாளர்லாம் வாங்கன்னு கூப்பிட்றீங்க, உங்கள் சங்கத்தை நிர்வாகி வேண்டாங்கிறாங்க. நீங்கள் போய் உங்கள் சங்கத்தில் தானே கேட்கணும். ஒரே ஒரு தயாரிப்பாளர் கூட நீங்கள் வேணான்னு ஒரு தயாரிப்பாளர் சொல்லலை. அப்போ எல்லா தயாரிப்பாளரும் வேணுங்கிற நிலையில் இருக்கும்போது அதை முடிவெடுக்கிற அதிகாரம் தயாரிப்பு நிர்வாக சங்க நிர்வாகிகளுக்கு எங்கேருந்து வந்தது? எப்படி அவங்க அந்த முடிவு எடுக்கலாம்? வேணான்னா தயாரிப்பாளர் அதனோட பாடியில் இருக்கும் வேணான்னு தானே சொல்லணும். அதில் இருக்கிற இன்றைக்கி 50 பேர் நடக்குதுன்னா 50 பேரும் வேணும்னு தானே கேட்குறாங்க.
இன்னொன்று, நேற்றுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் நின்று போய் அதுல வரக்கூடிய இழப்பை அந்த யார் யார் அந்த Fefsi தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி பெப்சிட்ட இருந்து வாங்கி அந்த தயாரிப்பாளருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். அது சட்ட ரீதியாக கூட நாங்கள் போவோம் அப்படின்னு.
நான் சட்டம் எல்லாருக்கும் பொது தானே. சட்டம் ஒன்று ப்ரொடியூசர் கவுன்சில் மட்டும் இல்லை இல்லையா? நீங்கள் தான் வேணாம் நான் இன்னொருவோட ஒர்க் பண்ணேன், சரி இப்போ ஒர்க் பண்ணிங்கன்னு சொல்கிறோம். யாருக்கிட்ட கேட்குறது? நீ தான் வேணான்னு சொன்ன பிறகு அப்புறம் நான் என்ன எப்படி நீ சார்ஜ் பண்ணுவீங்க? என்ன வேணான்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வேணான்னு பிறகு வேணாம் தானே, அப்புறம் எப்படி என்ன நான் வரல நீ எம்எல்ஏ எப்படி கேஸ் போடுவீங்க? நீ தானே வேணான்னு சொன்ன. அப்புறம்
சரி, இப்போ வந்து நீங்க இன்னையில இருந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க, ஒரு படம் பாதியிலே போய் நின்று போயிருக்கோம்.
ஆ
அந்த படத்தை எப்படி கண்டினியூ பண்ண போறீங்க? இப்போ இதனால பாதிக்கப்படக்கூடியது அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் இல்லையா?
அது அவங்க தானே முடிவு பண்ணணும். ஏன் இது மாதிரி கெடுக்கிறேன்னு அவங்க போய் அவங்க கேட்கணும் இல்லையா?
ஒரு 80% படம் போயிருக்கு, இன்னும் ஒரு 10%
கரெக்டு. அந்த தயாரிப்பாளர் யாரை கேட்கணும்? இப்போ வேணான்னு உங்கள் பாடி முடிவு பண்ணிட்டாங்க சார் வேணான்னு, அப்போ நாங்கள் எப்படி வர்றது? உங்களை வேணான்னு உங்கள் பாடி முடிவு பண்ணப்போ நாங்கள் எப்படி உங்கள் கூட வர்றது? ஏன் வேணான்னு முடிவு பண்ணி நீங்கள் போய் உங்கள் மெம்பர் உங்கள்
அவங்க அப்படியே நடப்பு தயாரிப்பாளர்களை மெம்பர் ஆகிட்டு லெட்டர் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கண்டினியூ பண்ணுவீங்களா ஷூட்டிங்?
அவ்வளோதான். அவங்க சேம்பர்லேயும் வாங்கலாம். ஏன் நீ நடப்பு தயாரிப்பாளர் எங்களுக்குள்ளே இன்னும் வந்து யாருக்கும் நாங்கள் புரோக்கர் வேலை பண்ணல, புரியுதுங்களா? நீங்கள் வந்து அதுக்குள்ளே ஒரு கொக்கியை மாட்டக்கூடாது. நாங்கள் இப்போ அறிவித்த மாதிரி film chamber, actor producer council, guild 4 முன்னாடி 4ஓட ஒர்க் பண்ணோம். இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட இல்லை, மீதி 3 பேர் யாரும் எல்லோரும் என் கூட ஒரு இணைஞ்ச பையனுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் அதில் இருக்கிற நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணுங்கள், நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவோம்.
ஒட்டு மொத்தமா இன்னைக்கு எவ்வளவு பெரிய படம் நின்று இருக்கு சார்? டோட்டல் எவ்வளவு படம் நின்று இருக்கு, எவ்வளவு சீரியல் ஒர்க் பண்ணாம இருக்கு
சார்? மொத்தம் இன்றைக்கி மொத்தம் 50 படங்கள் நடந்துட்டு இருக்கு, 50 ஷூட்டிங் நடக்குது. அதில் வந்து 28 வந்து சீரியல் சார், 22 படங்கள். அதில் வந்து சீரியலுக்கு மட்டும் வந்து ஆஃப் டே மட்டும் சொல்லிவிட்டு அவங்களுக்கு மத்தியானம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க 28 பேர் ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ப்ரொடியூசர்?
இல்லை, அவங்க தான் ரெடியாக ஆள் வச்சுருக்கேன்னு நாங்கள் போக வேண்டியதானே பாஸ்.
நம்ம
எங்களை காட்டிலும் அருமையான டெக்னீஷியன் இருக்குன்னு சொல்றாங்களே.
நாங்க எங்க நிறுத்துறோம்?
நாங்களா நிறுத்தணும்?
உங்களை வேண்டான்றாங்க.
எங்களை வேணாங்கிறாங்க. அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் தானே பதில் சொல்லணும்.
சார், பல கோடி படம் எடுக்கிறவங்கெல்லாம் ஆக்டிவ் ப்ரொடியூசர்ல இருக்காங்க.
இந்த கேள்வி அவங்க கிட்ட கேட்கணும் கரெக்டா.
இங்கே
இல்லை, அது அவங்களால பாதிக்கப்பட்ட ப்ரொடியூசர் அவங்கள தானே கேட்கணும். நாங்கள் வரலன்னு சொல்லலைங்க, நாங்கள் ஒர்க் பண்ணலன்னு சொல்லலை. We are
அவங்க திரும்ப சிட்டிங் உட்கார்ந்து பேசி கூப்பிட்டா வருவீங்களா?
அவங்க வித்ட்ரா பண்ணாங்கன்னா we are ready to work. அதான் நாங்கள் ஃபெப்சியோட மட்டும்
என்ன என்ன ஒரே
அந்த சங்க
ஒர்க் பண்ணுவோம்னு சொன்னோம், அவ்வளோதான்.
ஒரே தான், வேற சங்கம் தொடங்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னா
ஆமாம் ஆமாம். உள்ள 10 சங்கம் இருக்குது, உப்புமா சங்கம்லாம், அதுக்கெல்லாம் எங்களை பற்றி பிரச்சனை இல்லை. நீ உன்னோட வேலையை மட்டும் கவனி, ப்ரொடியூசர் கவுன்சில் வேலையை நீ ப்ரொடியூசர் கவுன்சில் வேலையை பாரு. நீ போய் இன்னொரு சங்கத்தை தொடங்குறதோ இல்லை ஆதரிக்கிறதோ அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதோ அவங்கள வச்சு எங்களை அடிக்கலாம்னு நினைக்கிறதோ, அதுதான் அவர் சொன்னார். அதை வந்து உன்னி சார் சொன்னார், ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து தொழிலாளர் தொடங்கலை, அடிமைகள் சங்கத்தை தொடங்க நினைக்கிறாங்க, சம்பளம் வாங்காமல் வேலை செய்கிற சங்கத்தை தொடங்க நினைக்கிறாங்க. அவங்க 2 மாதம் கண்டு அவனும் சம்பளம் கேட்பான்ல. Try to compromise, they will be with them also. They will, if they come to the discussion table, they are ready to for the compromise. If something is misunderstanding or something we are doing wrong, they can advise us. No, no, Fefsi, you know, you don't do this because it's not correct. They can advise us. Definitely we will do. So if they can, then they can go to IFEC also. They can go to, they can complain. Sir, this is a position they can take.
Photo எடுத்து save.
ना, you take a photo and give me.
You just take a photo and save.
I'll send you PDF also.
जो कुछ भी press conference में इनके लिखा है उस सबको सपोर्ट करता हूँ।
Okay, super sir, thank you,
Thank you very much because we don't have time.
I understand.
Of our federations also,
Sir, new be
Thank you, thank you everybody.
Kolkata federations also.
Thank you.
We request all the producers
We are requesting you also, please support my Fefsi president.
to a table, talking with our honorable president and secretary of the Fefsi and try to solve this problem. I think that is the main thing, there is a main motto we have. We have come all over from the India only to not to support Fefsi. We are stand with Fefsi.
Hanuman is Babu.
silence, silence.
Babu is the Hanuman. He is a great person, is a contact person.